Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக இப்போ உள்ள வாழ்க்கை முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட்டு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம் இல்லையா? ஃப்ரோசன் ஃபுட்டு எல்லாமே, பேக்கரியில் வாங்கின உணவு, பாக்கெட்டில் அடைச்ச உணவு, இது எல்லாமே உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் வேறு ஆப்ஷன் கிடையாது நம்மள்கிட்ட. தினமும் வேலைக்கு போகிறவங்க டைம் இல்லாமல் சரியாக சமைக்க முடியாமல் இந்த மாதிரி பாக்கெட் ஃபுட்டை நம்பி தான் இருக்கோம். அதுக்காக எல்லா உணவையும் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது, வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் ஒரு சில உணவை நம்ம அவாய்ட் பண்ணலாம், குறைச்சிக்கவும் செய்யலாம். நம்ம சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்லேயே ரொம்ப மோசமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உணவுகள் என்ன பண்ணுதுன்னா இரத்த குழாயில் அடைப்பை ஏற்படுத்துது. இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டால் உங்களுக்கே தெரியும், இதயத்தில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் பிரெயினில் ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் முக்கிய காரணமாக அமையும். இது போக கல்லீரல், லங்ஸு, மண்ணீரல் இந்த மாதிரி உடல் உறுப்புகளும் பாதிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்குது. இன்றைக்கி முக்கியமான ஒரு 5 உணவு நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண வேண்டிய உணவு எதுக்குன்னா இரத்த குழாயில் வரக்கூடிய அடைப்பை தடுக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். முதலாவது இடத்துல இருக்க என்ன தெரியுமா? பீஸா. ஒரு பார்ட்டி நடந்தாலே இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா பீஸா தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா? பீஸாவில் இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லா அம்சங்களும் நிறைஞ்சே காணப்படுது. பீஸாவை முடிஞ்ச வரைக்கும் குறைவாக சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கு நல்லது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பீஸா உணவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இத்தாலி இல்லையா? இத்தாலி நாட்டிலேருந்து வந்த உணவு, நம்ம நாட்டு உணவு கிடையாது பீஸா. அந்த காலத்தில் இத்தாலியில் என்ன பண்ணுவாங்களாம், ஏழைங்க சாப்பிட்ற உணவாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மிஞ்சி போன மாவு பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு, மிஞ்சி போன காய்கறி எல்லாத்தையும் போட்டு, பாதி அழுகி போன காய்கறி பாதி நல்ல காய்கறி போட்டு ஒரு உணவாக தயாரித்து சாப்பிட்டாங்க பீஸாவை அந்த காலத்தில் இத்தாலியில். இன்றைக்கி பணக்காரங்க சாப்பிட்ற உணவாக உலகத்தில் மாறிப்போச்சு பீஸா. முடிஞ்ச வரைக்கும் குறையாகவே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இதுதான் ரொம்ப மோசமான விஷயங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச உணவு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். பீஸாவும் பிடிக்கும், இருந்தாலும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. இது உருளைக்கிழங்குல பண்ணுறாங்க இல்லையா, கார்போஹைட்ரேட்டு அதிகமாக உடம்புல சேரும். இது போக கொழுப்பு, ஏன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுனால கொழுப்பு சேரும். உப்பு அதிகமாக இருக்கனால உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா வகையான நோய்களும் இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு அதிகம் சாப்பிட்றதுனால வரும். அதுக்காக சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா சோடா கலந்த குளிர்பானங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடா உங்களுக்கு தெரியலையே. அந்த காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா குண்டு சோடா கேள்விப்பட்டிருக்கோம் சின்ன வயசில். எப்போவாச்சும் வயிற்றுல சரியாக டைஜஸ்ட் ஆகலைன்னா குடித்த விஷயத்த இன்றைக்கி ஒரு பார்ட்டி, அதாவது டெய்லியே சில பேர் குடிக்கிறாங்க. பெப்சி, கொக்கோ கோலா, செவனப்பு, அந்த மாதிரி மிரிண்டா சொல்லிட்டே போகலாம்.
மவுண்டன் டியூ அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இப்போ ஒரு டெய்லியே குடிக்கக்கூடிய கலாச்சாரம் பெருகிட்டு வருது. இந்த கார்பனேட் ட்ரிங்கு நல்லது கிடையாதுங்க. உடம்புக்கு, வயிற்றுக்கு, முக்கியமாக வந்து இதயத்தில் கொலஸ்ட்ராலை ஏற்படுத்தி இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தி உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த சோடா கலந்த குளிர்பானங்களை அவாய்ட் பண்ணுங்கள். நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய உணவு தான். பொதுவாக இதை சாப்பிட்றனால தொண்டை வலி, இந்த மாதிரி குளிர் சம்மந்தமான சைனஸ் பிரச்சனை எல்லாம் அதே மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஐஸ்கிரீம் அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? பார்ட்டிலெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். தினமும் சாப்பிட்றது மட்டும் தான் நான் அவாய்ட் பண்ண சொல்கிறேன். ஏன்னா ஐஸ்கிரீமில் கேலரிஸ் அதிகமாக இருக்குங்க. இந்த கேலரிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு உடம்புல கார்போஹைட்ரேட் அதிகமாகி அதன் மூலமாக கொழுப்பு அதிகமாகி ரத்த குளத்தில் அடைப்பு ஏற்படுத்தி அதன் மூலமாக ஹார்ட் அட்டாக் வந்து தேவையாக கொஞ்சம் குறைச்சிக்கலாமே. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு சிக்கன். ஃப்ரைடு சிக்கன்னாலே நம்மளுக்கு இப்போ கேஎஃப்சி தான் ஞாபகம் வரும். அந்தளவு உலக சந்தையில் எல்லாத்தையும் நாக்க டேஸ்ட் பட்ஸை மயக்கி அந்த மனுஷன் நல்லா வாழ்ந்துட்டுருக்காரு கேஎஃப்சி தாத்தா. கேஎஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன தெரியுமா, கேஎஃப்சிக்கு போட்டியாக என்னெல்லாமோ வந்துருச்சு. இப்போ ஏகப்பட்ட பிராண்டு, லோக்கல் பிராண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி மாதிரியே ஃப்ரைடு சிக்கன் வந்துருச்சுங்க. கேஎஃப்சிங்கிறது கெண்டகி ஃப்ரைடு சிக்கன் சொல்லுவாங்க. அமெரிக்காவில் கெண்டகிங்க ஊரில் பார்த்தீங்கன்னா பண்ணப்பட்ட ஃப்ரைடு சிக்கன். அதுக்கு போட்டியாக இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா Aminjikarai fried chicken, Anna Nagar fried chicken எல்லாமே வந்துருச்சு. எந்த ஃப்ரைடு சிக்கனாக இருந்தாலும் சரி தான், அமெரிக்காவாக இருந்தாலும் சரி தான், அண்ணா நகராக இருந்தாலும் சரி தான், அமைஞ்சக்கரையாக இருந்தாலும் சரி தான், எந்த ஃப்ரைடு சிக்கனும் உடம்புக்கு நல்லது கிடையாது. பொரிச்செண்ணெயிலே திரும்ப திரும்ப பொரிப்பாங்க. அதோட இப்போ ஃபார்முலாவே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு யூஸ் பண்ணுற சிக்கனை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் வளர்க்குறாங்க. இந்த மாதிரி கேஎஃப்சி இந்த மாதிரிலாம் அதிகம் சாப்பிடும்போது கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் உடம்புல அதிகமாகி இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்துது, உடம்புல டாக்ஸினையும் அதிகப்படுத்துது அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது, குறைச்சிக்கலாமே. இப்போ நான் சொன்ன இந்த 5 உணவுகளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம உடம்போட வெயிட்டை கூட்டி கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி அடைப்பை ஏற்படுத்தி நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வர்றதுக்கான காரணமாக அமையிறதுல ஒரு காரணி. அதுக்காக இதெல்லாம் சாப்பிட்டா உடனே வரும்னு சொல்ல முடியாது. வருஷக்கணக்காக சாப்பிட்டா, அதுவும் அடிக்கடி சாப்பிட்டா அந்த பிரச்சனைகள் வரும். ஒரு டேஸ்ட்டுக்கு என்னைக்கா சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஏன்னா இப்போ நம்ம இந்த காலத்தில் ஆர்கானிக் உணவுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா அந்த கலப்படம் அப்படின்னு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பழைய காலத்து உணவுகளை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக காலையில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம், பழைய கஞ்சி அந்த மாதிரி சாப்பிட்றது, அப்போ அந்த சிறுதானியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாம இருக்க முடியாது, நாக்கு அடிமையாகிடுச்சு, பழகிட்டோம். கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் அதுவும் அட்லீஸ்ட் கலந்தால் சாப்பிட்டா கூட கொஞ்சம் ஒரு பேலன்ஸ் ஆகிடும். அதை பார்த்துக்கோங்க. உடம்பை ஆரோக்கியமாக பேணி பாதுகாக்கணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 80 வயசு 60 வயசில் வந்த நோய் இப்போ 30 40 வயசுலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உணவு தான் நம்மளோட உடம்போட ஸ்ட்ரென்த்து. உணவு நல்ல உணவு சாப்பிட்டா உடம்பு நல்லாயிருக்கும். ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா உடம்பு வீணாக போகும். மனசில் வச்சுட்டு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.